எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்ரி கோவிந்தராஜன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை களி தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ இந்த திருவாதிரை களி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த அரை கப்பு மெஷரிங் கப்பில் அரை கப்புக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே இதில் பார்த்திங்கன்னா அதே மெஷரிங் கப்பில் கால் கப்புக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த பச்சரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா வறுபடணுங்க. அரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம வறுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரிசி நல்லா பொரிஞ்சு வந்துடணுங்க. அரிசி நிறம் மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்து ஆற வச்சிடலாம். நம்ம பச்சரிசி இந்த மெஷரிங் கப்பில் அரை கப் எடுத்தோம். இதே மெஷரிங் கப்பில் நம்ம வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 கப் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ இந்த 1.5 கப்புக்கு நம்ம 4 கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் நம்ம ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாங்க. பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் ஊற்றிருக்கேன், பாத்திரத்தில் ஒட்டக்கூடாதுங்கிறதுக்காக நெய் ஊற்றிருக்கேங்க. வெள்ளைக்கரைசல் வந்து இப்போ இதில் ஊற்றியாச்சுங்க. இது இன்னும் நல்லா தட தடன்னு கொதிக்கட்டுங்க. கொதிக்கும் போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோர்ஸாக அரைச்சிட்டு வந்துருக்கோம். நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா, பச்சரிசி பாசிப்பருப்பு ரெண்டும் ஆற வச்சு இந்த மாதிரி கோர்ஸாக, ரொம்ப நைஸ் வேண்டாங்க, கோர்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதை போடலாங்க. ஏலக்காய் பொடி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இந்த அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, அது இது கூட சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்படி கலந்து விட்டுட்டே இருந்தால் அந்த சின்ன சின்ன கட்டி இருந்தாலும் கூட உங்களுக்கு அதெல்லாம் கரைஞ்சிருங்க. போட்டதுமே கிளறிட்டே இருக்கணுங்க, கை விடாமல் கிளறிட்டு இருக்கணுங்க. கட்டி விழுகும், ஆனால் நம்ம கலக்கிட்டே இருந்தோம், கலந்துகிட்டே இருந்தோம்னா உங்களுக்கு அந்த கட்டியெல்லாம் உடஞ்சிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி பாத்திரத்தை கொட்டாமல் வருங்க. தீ வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் தாங்க இருக்கணும். ரொம்ப மீடியமாக கூட நம்ம வைக்கக்கூடாதுங்க. சிம்மில் வச்சு தான் நம்ம இப்படி கலந்துகிட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதில் கொஞ்சம் நெய் சேர்த்து முந்திரி மட்டும் நெய்யில் வறுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. திராட்சை சேர்த்துக்கலாம், நான் திராட்சை சேர்க்கல. ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. பாருங்கள், திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. அரிசி மாவு போடும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் போட்டுகிட்டே கலக்கிட்டே போடும்போது கலந்துகிட்டே இருக்கணுங்க, கைவிடக்கூடாது, கெட்டியாயிரும். ஃபஸ்ட்டு கட்டியான மாதிரி இருக்கும், அப்புறம் நீங்கள் கலக்க கலக்க சரியாக போயிடும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. இதே அளவுல நீங்கள் செஞ்சு பாருங்கள்.